ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காவும் கொண்டக்கடலையும் போட்டு ஒரு புளிப்பு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வறுத்து அரைச்சி விட்றது தான் அதோட ஹைலைட்டு. அதுக்கு என்னென்ன வறுக்கணும் அப்படின்னு சொன்னால், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் மல்லி, ஒரு 10-12 வர மிளகா வறுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா வறுத்து இதோட தேங்காய் வச்சு அரைச்சி மசாலா ரெடி பண்ணிக்கணும். கொண்டக்கடலையை நைட்டே ஊற போட்டு காலையில் வேக வச்சு தனியாக வச்சுக்கணும். வானியில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 சீரகம், ஒரு மிளகாய், பெருங்காயம் தாராளமாக போடலாம். கடலையெல்லாம் வந்து கேஸ் ட்ரபிள் பண்ணாமல் இருக்கும். இதோட காயும் வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் கருவேப்பிலையும் போட்டு வதக்குறேன். ஒரு வதக்கு வதக்கிட்டு புளி தண்ணி விட்டு வேக விடலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டேன். உப்பும் போட்டுடலாம். காய்க்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். ஏன்னா கடலையில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றலாம். நல்லா பெரிய சைஸ் அளவு எலுமிச்சை அளவு புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கணும். அதை விட்டுடலாம். புளி தண்ணியில் காய் வேகட்டும். கடலை நல்லா வெந்துருச்சு. ஸோ அதையும் இதில் போட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதையும் இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா கத்திரிக்காய் புளிப்பு கூட்டு ரெடி. அரைச்ச விழுதையும் இதில் சேர்த்துடணும். இதோட கடலைப்பருப்பு துவரம்பருப்புலாம் வேக வச்சு விடுவாங்க, அப்படி செய்யலாம். பட் நான் இந்த பருப்பே போகிறோம், இந்த கொண்டக்கடலையே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு எதுவும் விடலை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள். இப்போ கொதிச்சா கெட்டியாகிடும். கரெக்டாக தான் இருக்குது. அப்படியே உங்களுக்கு தண்ணியாகிடுச்சின்னு சொன்னால் இந்த சுண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதையே ஒரு பிடிச்சபடி கடலை எடுத்து மிக்சியில் அரைச்சி இதில் விட்டுடுங்க. நல்லா திக்கனிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அதுவாகவே நல்லா திக்காயிடும். அவ்வளோதாங்க, கூட்டாயிடுச்சு.
இதை வந்து தேங்காய் சாதம், லெமன் சாதம் போகிற வெரைட்டி ரைஸ்க்கெலாம் தொட்டுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்திக்கெல்லாமும் தொட்டுக்கலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான கத்திரிக்காய் புளிப்பு கூட்டு ரெடி.